எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நம்ம இவ்வளோ நாள் ஒரு விஷயத்தை நம்ம நினச்சிட்டு இருந்திருப்போம், எதெல்லாம் நம்ம முக்கியம்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்போம். ஆனால் தெய்வம் எது முக்கியம் அப்படின்னு சொல்லித்தர்றாங்க அப்படின்னு இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, இப்போ நம்மக்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்குறாரு, வாழ்க்கைனா என்னங்க அப்படின்னு கேட்குறாருன்னு வச்சுக்குவோம். நம்ம என்ன சொல்லுவோம்? ஒன்று, வாழ்க்கைனா பணம் சம்பாதிக்கிறது, இல்லை நல்ல பெரிய பதவி அடையிறது, புகழ் அடையிறது, இல்லை குடும்பம் குட்டி, என் புள்ள குட்டி, அது மாதிரி சொல்லுவோம். ஏதோ ஒன்று நம்ம இதுவரை புரிஞ்சு வச்சுருக்கிறதுல ஒன்று சொல்லுவோம். இது எதுவுமே நாம் சேர்த்து வைத்து கொண்ட எதுவுமே வாழ்க்கை இல்லை. இது எல்லாமே வாழ்க்கையில் ஒரு அங்கம், இது எல்லாமே வாழ்க்கையில் ஒரு பார்ட், எல்லாமே இடையில வந்துச்சு, இடையில போகவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வாழ்க்கை என்பது இடையில வரக்கூடாது, ஆரம்பத்துலேருந்து வரணும். அந்த ஒரு விஷயம் நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கணும். அது என்னைக்கு முடியுதோ அன்றைக்கி நம்ம வாழ்க்கையை முடிஞ்சிடணும். அப்படி ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் உன்னுடைய உயிர் அப்படின்னு தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க வேதத்தில். இது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். இது யாராச்சும் நமக்கு சொல்லித்தர முடியுமா? இந்த கோணத்தில் நம்மளால் பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. நம்ம தெய்வம் சொல்லித்தராமல் இந்த விஷயத்தை நம்ம சிந்திக்கவே முடியாது. நம்முடைய வாழ்க்கை என்பது என்ன? நம்முடைய உயிர் என்று வரை இயங்கி கொண்டிருக்குதோ அதுதான் வாழ்க்கை. எங்கிருந்து வருது இந்த உயிர்? என்று நாம் தாயின் கருவறையில் தோன்றினோமோ அன்று முதல் இன்று நாம் இறுதியாக நம்முடைய சுவாசம் ஓடி அடங்குதோ அன்று வரை நம் கூட தொடர்ந்து வருது. அது உயிர். அது ஒன்று தான் உனக்கு உண்மையானதுங்கிறாங்க தெய்வம். அந்த உயிர் உனக்கு என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குன்ட்டு ஒரு எட்டு பாயிண்ட் தெய்வம் நமக்கு சொல்லித்தர்றாங்க. முதல் பாயிண்ட் தெய்வம் என்ன சொல்லித்தர்றாங்க அப்படின்னா, உயிருக்காகவே அரும்பாடுபடுகின்ற உலகிரே அது அன்புடைய உயிர் அப்படின்னு சொல்லித்தர்றாங்க. உனக்குள்ள ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கே, அது எப்படிப்பட்ட உயிர்? உன் மீது மிக அன்பு வைத்திருக்கிற உயிர். நீ உனக்கு தெரியாமலேயே பாடுபட்டு பணம் சேர்த்து எல்லாவற்றையும் சேர்த்து கொள்வது எதுக்குன்னா, அந்த உயிர் ஒன்றை பாதுகாக்கிறதுக்காக நீ பாடுபடுற அப்படின்னு தெய்வம் நமக்கு சொல்லித்தர்றாங்க. நிஜமே நிஜம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, யாருமற்றவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு அம்மா அப்பா புள்ள குட்டி பொண்டாட்டி ம கணவன் யாருமே இருக்க மாட்டாங்க. இறந்து உண்டு போ உண்பவர்களாக இருப்பாங்க. அந்த கோயில் வாசல்கள்லையும் பல இடங்கள்லையும் நாம் பார்க்குறோம். நாம் யோசிப்போம், இவங்க என்ன நோக்கத்துக்கு வாழ்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு தான் தெய்வம் நமக்கு ரொம்ப அற்புதமாக சொல்லித்தர்றாங்க. ஒவ்வொரு மனிதனும் அரும்பாடுபடுகிறது எதற்குன்னா, அவனுடைய உயிர் ஒன்றை காப்பாற்றுவதற்காக அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் எவ்வளோ உயிரினங்கள் இருக்குது, எந்த உயிரினத்துக்குமே முன்பதிவு இல்லைங்கிறாங்க தெய்வம். நீ செத்து போயிடுவாங்கிறது முன்பதிவு மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த உயிரினத்துக்கும் நாம் செத்து போயிடுவோம்னு தெரியவே தெரியாது. ஆனாலும் பாருங்கள், காலையில் பறவைகள் கூட்டமாக பறக்குது, விலங்குகள் அது பாட்டுக்கு இரை தேடுது, ஒவ்வொரு ஒவ்வொரு உயிரினமும் வாழுது.
அதாவது பூமியிலேருந்து நீங்கள் ஒரு பிடி மண் எடுத்தீங்கன்னா அதில் ரெண்டு கோடி உயிரினம் இருக்குங்கிறாங்க. அத்தனை உயிரினமும் எதுக்கு வாழுதுன்னா, எல்லா உயிரினத்துக்கும் ஒன்றே ஒன்று வச்சு படிக்க படைக்க ப பதிக்கப்பட்டிருக்கு. என்னென்னா, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன முக்கியமான வேலைன்னா உன்னுடைய உயிரை நீ பாதுகாப்பது தான் உன்னுடைய வேலை. அதனால தான் தெய்வம் நமக்கு முதல் பாயிண்ட் என்ன சொல்லி தர்றாங்க, உயிருக்காகவே அரும்பாடுபடுகின்ற உலகிறே அது அன்புடைய உயிர் அப்படின்னு நமக்கு தெய்வம் சொல்லித்தராங்க. அந்த உயிர் உன்மீது மிக அன்பாக இருக்குது, நீயும் அது என்னன்னு தெரிஞ்சு அது மேலே அன்பாக இரு அப்படின்னு தெய்வம் நமக்கு சொல்லித்தர்றாங்க. அடுத்து இரண்டாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன சொல்லித்தர்றாங்க அப்படின்னா, எல்லா சீரும் சிறப்புகளும் தருகின்ற உயிர் அப்படின்னு தெய்வம் சொல்லித்தர்றாங்க. ஒருத்தன் சிறப்பான ஒரு செயல் செய்கிறாரு, அவருக்கு ஒரு மதிப்பு கிடைக்குதுன்னா அது எதுக்கு கிடைக்குது? அவருக்குள்ளே இருக்கிற உயிர் நல்லா செயல்பட்டு இருக்கு, அதனால அவருக்கு மதிப்பு கிடைக்குதுன்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. உடலுக்கு எதுவுமே கிடையாது, உடலுக்குன்னு எந்த தனித்துவமான மதிப்பு எதுவுமே கிடையாது. அந்த உயிர் ஒன்று, தெய்வம் அழகாக குறிப்பிடுவாங்க, அந்த உயிர் ஒன்று இப்படி விளையிட்டுமே, ஒரு பக்கம் கை கால் மட்டும் வேலை செய்யாதுன்னு இருக்குமா? எவ்வளவு பெருமையாக வாழ்ந்தார், எவ்வளவு மதிப்பாக எவ்வளவு வாழ்ந்தார், அந்த உயிர் இப்படி போச்சுன்னா போச்சேங்கிறாங்க தெய்வம். ஒரு பெரிய பிரபலமாக இருந்தார், உலகத்தால் எல்லாராலையும் அறியப்பட்டார், பெரிய மதிப்பு, எங்கே போனாலும் அவருக்கு பெரிய மதிப்பு மரியாதை இருந்துச்சு. இறந்து போயிட்டார். என்ன சொல்கிறாங்க? அவரது உடல் அங்கே வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அவர் எங்கப்ப? அவருடைய உடல் அங்கே இருக்குப்பா, அவர் எங்கே போனார்? அப்போ அந்த உடலுக்கு ஏதாச்சும் மதிப்பு இருக்கா? போனோம் அப்படின்னு வந்துடுது. ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருப்பாங்களாம். அதில் ஒருத்தன் என்ன பண்ணுவானா, கல்யாணம் பண்ணி வைப்பாங்களாம் ஒரு பையனுக்கு. அவன் என்ன பண்ணுவானா, எங்கிட்ட ஒரு மாதிரி போவானா, பொண்டாட்டி சொல்லுவாளாம், வேலை செய்ய முடியலங்க, ரொம்ப சிரமமாக இருக்கு, நம்ம தனி கொடுத்து நம்ம போயிடுவோம் அப்படிம்பாலாம். ஆனால் இவனும் சரின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நடமாடுவானா. தெய்வம் ரொம்ப அற்புதமாக சொல்லுவாங்க அது திருவள்ளி வசனத்தில். அப்போ அவங்க அம்மா கேட்பாங்களாம், என்னப்பா ஆள் ஒரு மாதிரி நடமாடுறியே என்ன அப்படின்னா, இல்லைம்மா இந்த மாதிரி பொண்டாட்டி தனி கொடுத்து நம்பலான்னு சொல்கிறா அதான் அப்படிம்பானாம். உடனே சரி அவங்களும் பார்ப்பாங்களாம், சரி பெத்த கடமைக்கு சரி அதுதான் உனக்கு சந்தோஷம்னா போகணும்னு சொல்லிட்டு தண்ணி கொடுத்தனம் வச்சுருவாங்களாம். தண்ணி கொடுத்தனம் போயிட்டு அவ்வளோ அன்பாக இருப்பாங்களாம் புருஷனும் பொண்டாட்டியும். ஒரே தலைவாணியில் தான் படுப்பாங்களாம், ஒரே பாயில் தான் படுப்பாங்களாம். ஆ அவனுக்கு கையை வலிச்சிச்சுன்னா இவருக்கு கண்ணுலேருந்து தண்ணி கொட்டுமா வலிச்சு, அப்படியே அவ்வளோ அந்யோன்யமாக அன்பாக இருப்பாங்களாம். இன்னும் அதை அற்புதமாக குறிப்பிடுவாங்க. ஒரு நாள் அப்படின்னாரு இப்படினாரு கிழுக்குன்னுச்சு நின்று போயிடுச்சான் உயிர், மூச்சு நின்று போச்சு, உயிர் போயிடுச்சு. அந்த ஒரு இரவு அவனோடு அவள் மனைவி இருப்பாளான்னு கேட்குறாங்க தெய்வம். அந்த ஒரு இரவு தனியாக அவன் கூட இருப்பாளா? இத்தனை நாள் வாழ்ந்தியம்மா, உனக்காகவே குடும்பத்தை விட்டுட்டு வந்தான், உனக்காகவே காலமெல்லாம் பாடுபட்டான், அவன் கட்டின வீடு, அவன் வாங்கி கொடுத்த துணிமணி, அவன் வாங்கி கொடுத்து சேர்த்து வச்ச சொத்துக்கள் எல்லாமே இருக்குது, அவன் அந்த இருக்கான். ஒரு ஒரு இரவு அவன் கூட இறன் தனியாக, இத்தனை நாள் தனியாக ஒரே தலைவாணியில் படுத்திருந்திய படு, ஏன்? அவனுக்கு சர்வ சீரும் சிறப்பும் கொடுத்து கொண்டிருந்த உயிர் அது போயிருச்சு. இப்போ அவன் ஒன்றும் இல்லை, அவன் பொணம் அப்படின்னு பேர் வந்துருச்சுன்னு தெய்வம் சொல்லி தருவாங்க. இது உலக நடைமுறையில் இருக்குல்ல. அப்போ ஒரு மனிதனுக்கு சீரும் சிறப்பும் கொடுத்து கொண்டிருப்பது உயிர் அப்படின்னு தெய்வம் நமக்கு சொல்லித்தர்றாங்க. இப்போ மூணாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன சொல்லித்தர்றாங்கன்னா, சர்வ வலதும் சர்வ ஆண்மையும் தருகின்ற உயிர் அப்படின்னு சொல்லித்தர்றாங்க. சர்வ வலதும்னா வலதும் அப்படின்னா நாம் சேர்த்து வைத்து கொண்ட செல்வங்கள். நம்ம இந்த உலகத்தில் நம்முடைய திறமையாக நான் சம்பாரித்தேன், நான் ரொம்ப டேலண்ட்டாக நம்ம கஷ்டப்பட்டு இவ்வளோ சொத்து சேர்த்தேன், எனக்கு இத்தனை கோடி இருக்குது அத்தனை கோடி இருக்குலாம் சேர்க்குறோம். எது? இந்த உலகத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவு சேர்க்குறோம். அந்த சேர்த்து வைத்தது எல்லாத்தையும் உனக்கு கொண்டு வந்து கொடுத்தது எதுன்னா இந்த உயிருங்கிறாங்க. இந்த உயிர் இயங்குனா தானப்பா நீ நடமாட முடியும், நீ போக முடியும், ஒருத்தர்கிட்ட பேச முடியும், ஒருத்தர்கிட்ட ஒரு செயல் செய்ய முடியும், ஒரு அறிவாக ஒன்று நீ எப்போ செய்ய முடியும்? இந்த உடல் இயங்கணும். அப்போ இந்த உடலை எது இயக்கி கொண்டு இருக்கு? இந்த உடலுக்குள்ளே இருக்கிற உயிர் இயக்கி கொண்டு இருக்கு. அப்போ இந்த சர்வ வலதும் நீ சேர்த்து வச்ச அனைத்தும் எதன் மூலமாக உனக்கு வந்தது? உன்னுடைய உயிர்னால உனக்கு வந்தது அப்படிங்கிறாங்க. நாம் பெரிய பதவியில் இருக்கோம், நம்மளை எல்லாரும் மதிக்கிறாங்க, நம்ம பெரிய ஆண்மை ஆண்மகனாக இருக்கிறோம், வீரமானவனாக இருக்கிறோம். எதன் மூலமாக இருக்கிறோம்? இந்த உயிர்னால இருக்கிறோம். பெரிய பயில்வான் பா, பெரிய பலசாலி, பலம் பலம் பொருந்தியவன். உயிர் போச்சுன்னா சும்மா ஒன்றும் இல்லை. தெய்வம் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, புலி இருக்கு ராஸ்கோல் காலமெல்லாம் மனுஷனுக்கு எதிரியாதான்பா இருந்துச்சு. புலி உயிரோட ஒரு புலி இருக்குன்னா அந்த புலி அங்கே இருக்குன்னா மனுஷன் யாராச்சும் போவாங்களான்ட்டு பயப்படுவாங்க. ஆஹா புலி இருக்குன்னு. காலமெல்லாம் ராஸ்கோல் எதிரியாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த புலி ஒரு நாள் செத்து போச்சு. பொம்பளைங்கெல்லாம் ஓடுதுங்க, குழந்தைங்கெல்லாம் ஓடுதுங்க அதை பார்க்கறதுக்கு. ஏ புலி செத்து போச்சு, புலி செத்து போச்சு, வாங்க போய் பார்ப்போம், செத்து கிடக்கான் புலின்னு சொல்லிட்டு. ஏன் இவன் புருஷன் காலமெல்லாம் உனக்கு சிநேகிதன், காலமெல்லாம் உனக்கு நன்மையாக செஞ்சுக்கிட்டு இருந்தான், அவன் செத்து போயிட்டா நீ பயப்படுறியே அப்படின்னு கேட்பாங்க தெய்வம். அவன் உனக்கு காலமெல்லாம் சிநேகிதமாக இருந்தானே, உன் மேலே அன்பாக இருந்தானே, உயிர் போச்சுன்னா போச்சே, பயப்படுறிய கூட இருக்கிறதுக்கு, ஏன் அந்த உடல் கூட மட்டும் இருந்தால் என்னன்னு கேட்பாங்க. காலமெல்லாம் உனக்கு எதிரியாக இருந்த புலி சிநேகிதமாக போச்சு உயிர் போன உடனே, காலமெல்லாம் உனக்கு சிநேகிதமாக இருந்த உன் கணவன் எதிரி ஆயிட்டானான்னு கேட்குறாங்க. அப்போ நீ சர்வ வலதும் சேர்த்து வைத்தது எதன் மூலமாக? உயிர் மூலமாக அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. அந்த உயிருக்கு தான் மதிப்பு அப்படின்னு தெய்வம் நமக்கு சொல்லித்தர்றாங்க. இது மூணாவது பாயிண்டாக தெய்வம் சொல்கிறாங்க. இப்போ நாலாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன அற்புதமாக விளக்கி காட்டுறாங்க அப்படின்னா, எல்லா கல்வி கலை கண் காட்சியும் தருகின்ற உயிர் அப்படின்னு தெய்வம் குறிப்பிடுறாங்க. நல்லா படிக்கிறார்ப்பா, எம்பிபிஎஸ் படிக்கிறாரு, என்னமோ இன்ஜினியர் படிக்கிறாரு, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கிறீங்களே, எதன் மூலமாக படிக்கிறீங்க? உடல் மூலமாகவா? இல்லை, உனக்கு அந்த உயிர் இயங்கிக் கொண்டிருப்பதால் தான் உனக்கு கல்விங்கிறாங்க தெய்வம். நீ ஒரு விஷயத்தை கற்றுக்கிறீன்னா எது மூலமாக கற்றுக்கிற? உயிர் இருக்கிறதுனால கற்றுக்கிற. எவ்வளோ அழகாக ரசித்தாலும், எவ்வளோ கலை, இந்த உலகத்தில் உள்ள கலை நயத்தை, ஒரு கோயிலுக்கு போகிறோம், ரொம்ப அழகாக இருக்குது இந்த சிற்பங்கள்லாம் அப்படிங்கிறோம். இல்லை ஏதோ ஒரு விஷயம், ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு மலைக்கு போகிறோம், ஒரு அருவியை பார்க்குறோம், ஒரு ஆறை பார்க்குறோம், ஏதோ ஒன்று பார்க்குறோம், அந்த ரசிக்கிறோம். நம்ம எதன் மூலமாக ரசிக்கிறோம்? உயிர் இல்லாத ஒருத்தரை கொண்டு போய் உட்கார வச்சு இதை ரசிப்பானா அவரால் ரசிக்க முடியுமா?
ஏதாச்சும் தெரியுமா அவருக்கு? தெரியாது. அப்போ நம்ம எதன் மூலமாக ரசிக்கிறோம்? இந்த உயிர் நமக்குள்ள சுடராக எரிந்து கொண்டிருந்தால்தான் நம்ம இதை தூக்கி நம்ம ரசிக்க முடியும் அப்படின்னு தெய்வம் நமக்கு சொல்லித்தராங்க. அப்போ எல்லா கல்வி எவ்வளோ படிச்சிருந்தாலும், கலை உனக்கு எவ்வளோ ஒரு ரசனை இருந்தாலும், கண்காட்சி இந்த உலகத்தை நீ எப்படியெல்லாம் பார்த்து ரசித்தாலும் அது எல்லாமே உனக்கு எது தந்து கொண்டிருக்கிறது? இந்த உயிர் தான் தந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் ரொம்ப அற்புதமாக அருளி காட்டுறாங்க. இப்போ அஞ்சாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன சொல்லித்தர்றாங்களாம், சர்வ மதிப்பும் குதிப்பும் மகிழ்ச்சியும் தருகின்ற உயிர் அப்படின்னு தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ இந்த உயிர் நமக்கு என்னென்ன கொடுத்துக்கிட்டு இருக்கு? மதிப்பு, மகிழ்ச்சி, குதிப்பு, இது எல்லாமே எது கொடுக்குது? இந்த உயிர் தான் கொடுக்குது. ஒரு மனிதனுக்கு ஒரு மதிப்பு எதனால வருது? இந்த உயிர் நல்லபடியாக வச்சிருக்கிறதுனால வருது. அவனுக்கு மகிழ்ச்சி எதன் மூலமாக கிடைக்குது? உயிர் இருக்கிறவனால தான் ஒரு விஷயத்தை மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியும். இப்போ உயிர் இல்லாத ஒருத்தர் முன்னாடி இந்த பார்ப்பா இத்தனை பத்திரம், இத்தனை இடம் உனக்கு, இந்த ஏரியா ஃபுல்லாக உனக்கு, இந்த இந்த சொத்து சுகம் ஃபுல்லாக உனக்கு, இடமெல்லாம் உனக்கு, நகை கிகை எல்லாம் உனக்கு, பல கோடி உனக்குன்னு கொடுத்தாலும் அவர் என்ன பண்ணுவார்? அசையாமல் கிடப்பார். போச்சு. அங்கே எது இருக்கோ அது எது இருக்க வேண்டுமோ அது இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு அவருக்கு முன்னாடி எல்லாம் சமந்தான் அந்த உலகத்தில், ஒன்றுத்துக்கும் ஆகாது. அப்போ நாம் இந்த பணம் மூலமாகவும் நகை மூலமாகவும் சொத்துக்கள் மூலமாகவும் உணவு மூலமாகவும் இன்பம்னு ஒன்று அனுபவிக்கிறோமே, மகிழ்ச்சின்னு ஒன்று கொண்டாடுறோமே, அது எது கொடுக்குதுன்னா இந்த உயிர் இருந்தால் மட்டும்தான் மகிழ்ச்சி அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. அப்போ அஞ்சாவது பாயிண்ட் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, சர்வ மதிப்பும் குதிப்பும் மகிழ்ச்சியும் தருகின்றது உன்னுடைய உயிர் உனக்கு தந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இப்போ ஆறாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன சொல்லி தர்றாங்க அப்படின்னா, எல்லா இன்ப இச்சைகளும் தர உனக்கு இரவு பகல் பாராது ஊழியம் செய்து கொண்டிருக்கின்ற இளஞ்சிய லட்சிய உயிர் அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆறாவது பாயிண்ட் என்னன்னா, ஒரு நாளாவது ஓய்வு எடுக்குதா நம்ம உயிர்? நாம் பிறந்தமே, பிறந்த நாள்லேருந்து இன்று வரையும் ஒரு நாள் ஓய்வு எடுத்துச்சா? ஒரு நாள் ஓய்வு எடுத்து அடுத்த நாள் நாம் இருக்க மாட்டோம். அப்போ ஒரு நாள் ஒரு நொடி கூட ஓய்வு இல்லாமல் உழைச்சிக்கிட்டு இருக்கு. நாம் நினைக்கிறோம் தூங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, தூங்குறது நம்ம உடலுக்காக தூங்குறோம். ஆனால் நம்முடைய உயிர் அதே பரபரப்போட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நமக்குள்ள எல்லா அங்கங்களும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, அதை உயிர் இயக்கிக்கிட்டு இருக்கு. அப்போ இரவு பகல் கிடையாது உயிருக்கு. உனக்காக நமக்காக வேற யாருங்க அப்படி வேலை செய்வா? எத்தனை லட்சம் சம்பளம் கொடுத்தாலும் ஒருத்தன் இவ்வளோ தூரம் நம்ம மேலே அன்பு கொண்டு வேலை செய்வாங்களா? யாரும் செய்ய மாட்டாங்க. தெய்வம் தான் சொல்கிறாங்க, நீ எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் எவ்வளோ கோடி கொட்டி கொடுத்தாலும் உனக்கு உயிர் செய்கின்ற வேலையை ஒரு ஆள் செய்ய முடியுமா? இன்னொரு ஆளால் உனக்கு செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. யாருமே செய்ய முடியாது. நம்முடைய உயிர் நமக்கு நன்றியாக இரவு பகல் பாராது உழைச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. அந்த ஒரு விஷயத்தை அந்த உலகத்தில் யாராலையும் செய்ய முடியாது. நம்ம தெய்வம் அதை அப்படி அப்படி எடுத்து கொடுக்கும்பொழுது தான் நமக்கு ஆமாம்ல, இப்படி ஒரு விஷயத்தை நம்ம இவ்வளோ நாள் யோசிக்கலையே அப்படின்னு நமக்கு தோணுது.
தெய்வம் சொன்னதுக்கப்புறம் இந்த உயிர் பற்றி நமக்கு ஒரு கவனம் வந்துருச்சுன்னா நமக்கு இந்த உலகத்தில் எதுவுமே பெருசாக தெரியாது. என்னுடைய உயிர் மட்டும்தான் எனக்கு பெரிது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். நான்கிற ஆணவம் வர்றதில்ல. நமக்குள்ள ஒரு உயிர் இருக்குது, அது என்னுடையது, அது எனக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிற ஒரு எண்ணம் எப்போ வரும் அப்படின்னா, நம்ம தெய்வம் சொல்லி கொடுத்த இந்த வேதங்களை படிக்கும் பொழுது அவங்க அவங்க அப்படி எடுத்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி உயிர் எட்டு பாயிண்ட் இருந்தால் வச்சுக்க, இந்த எட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்க, இது ஒன்று தாண்டா உனக்கு உண்மையானது, இது ஒன்று தான் உனக்காக வேலை செய்யுது அப்படிங்கிறாங்க. நீ இன்பமாக இருக்கணும், நீ இப்படியெல்லாம் ரசித்து ரொம்ப சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக உனக்குள்ள இரவு பகல் பாராது உழைச்சிக்கிட்டு இருக்குங்கிறாங்க. எதுக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கான்? நாம் இன்பமாக, நாம் மகிழ்ச்சியாக, நாம் நல்லபடியாக வாழணும்னு நமக்குன்னு ஒருத்தர் யார் உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா நமக்குள்ளே இருக்கிற உயிர் அப்படிங்கிறாங்க தெய்வம். இப்படி நமக்கு நன்மையே செஞ்சிகிட்டு இருக்கிற, இரவு பகல் பாராமல் ஓயாமல் உழைச்சி கொண்டு இருக்கிற ஒன்றை நாம் நல்லா வச்சுக்கிறோமான்னா அது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அந்த உயிரை போட்டு கவலை, கஷ்டம், துன்பம் போட்டு அழுத்தி அழுத்தி அதை அப்படியே கஷ்டப்படுத்தி அதை செதைச்சு அதை அப்படியே அழுது கதறி ஒரு நாள் விட்டுட்டு ஓடியே போயிடும். அப்பா சாமி உங்ககிட்ட என்னால் இருக்கவே முடியாதடா, இவ்வளோ அயோக்கியனாடா நீன்னு சொல்லிட்டு ஓடிடும். என்னை பற்றி நினச்சியாடா நீ, நான் எப்படியெல்லாம் உனக்கு உழைச்சேன், நீ பிறந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் உனக்காக ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்கேன், நன்றியே இல்லாமல் சதா என்னைய போட்டு கொடுமைப்படுத்தினியாடா. உள்ள அப்படியே நினைக்கிறது கண்டதையும் நினச்சி டென்ஷன் ஆகி கவலைப்பட்டு கவலைப்பட்டு யாருக்கு நாம் ஏதோ என்றோ நடந்த ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டு யாரை நம்ம கஷ்டப்படுத்துகிறோன்னா நமக்குள்ள எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வேலை செஞ்சிட்டு இருக்கிற நம்ம உயிரை நம்ம கஷ்டப்படுத்துகிறோம், வேற எதையுமே நம்ம கஷ்டப்படுத்தலை. அப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன நினைக்கணும்னா, என்னால் முடிஞ்ச அளவு நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், என்னால் முடிஞ்ச அளவு நான் அன்பாக இருப்பேன், என்னால் முடிஞ்ச அளவு நான் என் உயிரை நல்லா வச்சுக்குவேன், நான் என்னால் முடிஞ்ச அளவு நான் கவலையே பட மாட்டேன், கஷ்டமே பட மாட்டேன், எதுவுமே பழசை எதையுமே நினைக்க மாட்டேன், நான் எதுவுமே நினைக்க மாட்டேன், நான் எப்பயும் நல்லா இருப்பேன். ஏன்னா எனக்கு நான் நன்றியாக இருக்கிறதுக்கு எனக்குள்ளே என்னோடய உயிர் இருக்குது, அந்த உயிருக்கு நான் எப்பயும் நன்றியாக இருக்கணும். அப்புறம் இப்போ நம்ம உயிரோடு இருக்கும் பொழுது அந்த நன்றியை நினைக்காம, ஒரு நாள் கூட நினைக்காம சாக கிடக்கிற கடைசி நாளில் வந்து ஆகா இந்த உயிர் போக போதேன்னு நினச்சி என்னப்பா ஆக போகுது, அது போய் தான் தீருங்கிறாங்க தெய்வம். ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. ஒருத்தர் ரொம்ப நல்ல மனுஷங்க, ஒரு ரொம்ப அற்புதமாக இருக்குது, அதெல்லாம் படித்தோம்னா அப்படியே அடுத்த வரிக்கே போக தோணாது, அவ்வளோ அழகாக தெய்வம் குறிப்பிடுவாங்க. அவர் ஒருத்தர் ரொம்ப நல்ல மனுஷங்க, நல்ல வேலை செஞ்சிக்கிட்டு இருந்தாருங்க. அவர் அந்த வேலையை முடித்தாருன்னா அதன் மூலமாக பல பேர் நன்மை அடைவாங்கங்க, எல்லாம் நல்லது தாங்க நடந்துச்சு. ஆனாலும் அந்த உயிர் அவரை விட்டுட்டு போயிடுச்சுங்க. ஏன்னா அதுக்கான காலம் முடிஞ்சிச்சு. இந்த உயிர் இந்த உடலில் கொஞ்ச நாள் தங்குது, அந்த காலம் முடிச்சு அது போயிடும். நீ நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் போயிடும். கெட்டவனாக இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் போகும், நல்லவனாக இருந்தால் கொஞ்ச நாள் தங்கிட்டு போகும், அவ்வளோதான். அதுக்கு தேவை என்ன? இந்த கூடு எப்படிப்பட்ட கூடு, இந்த கூடு என்னை நல்லா வச்சிருக்கா அப்படின்னு பார்க்கும். நல்லா வச்சுருந்தா இருக்கும், ரொம்ப அதை போட்டு அழுத்தி கஷ்டப்படுத்த போயிடும். அதுக்கு ஒன்றும் இங்கேயே தங்கணும்னு அவசியம் கிடையாது. சரிப்பா இந்த வீடு, இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், வாடகை வீட்டுக்கு போகிறோம், வாடகை அந்த வீட்டுக்காரங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்கன்னா இருந்து பார்ப்போம், அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்போம், ஏதாச்சும் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு பார்ப்போம், எல்லாம் பண்ணி பார்ப்போம். அப்புறம் என்ன பண்ணுவோம், இல்லைங்க அந்த வீடு நமக்கு செட் ஆகாது, நாங்கள் வேறு வீட்டுக்கு போயிடுவோம்னு போயிடுவோம்ல. அது மாதிரி தான் உயிரும் நமக்குள்ளே இருக்கும். அதை நாம் சதா போட்டு அழுத்தி அழுத்தி துன்பப்படுத்தி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா அது ஒரு நாள் நம்மளை விட்டு போயிடும். நம்ம அதுக்குள்ளே நம்ம உயிர் நம்மளை விட்டு போகிறதுக்குள்ளே நம்ம நன்றியாக ஒரு நாளாவது நினைக்கணும். அதுதான் தெய்வம் நமக்கு சொல்லித்தர்றாங்க. அந்த உயிரை நீ நினை, அது உனக்கு எப்படி பாடுபட்டுக்கிட்டு இருக்கு, உனக்காகவே சதா இருக்கு. நீ ஒரு நாள் நினை, நீ ஒரு நாள் உட்காரு, எல்லாத்தையும் மறந்துட்டு பேசாமல் அமைதியாக உட்கார், உன்னைய உன்னைய நினை. ஆஹா, எனக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கே உயிர்னு, அந்த உயிர் எனக்கு ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கே, அந்த உயிருக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்கணும்னு நினை அப்படின்னு தெய்வம் சொல்லித்தர்றாங்க. இரவு பகல் பாராது உனக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கின்ற இளஞ்சிய லட்சிய உயிருங்கிறாங்க. அந்த உனக்கு அது ஊழியம் செய்தே தீருவேன்னு லட்சியம் வச்சு உனக்கு ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறாங்க. இரவு இரவு பகல் பாராமல். பெத்த தாய் செய்வாங்களா இதை? இரவு பகல் பாராமல் லட்சியத்தோட ஊழியம் செய்கிறது நமக்கு. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, எந்த நாட்டுக்கு போங்க, இல்லை இருக்கிற இடத்துல படுத்துங்க, மரத்தடியில் படுத்துங்க, பெரிய மாளிகையில் படுத்துங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் படுத்துங்க, எங்கே வேணாலும் இருங்க, ஆனால் உங்களுக்கு அந்த உயிர் ஊழியம் செஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த உயிர் உங்களை உங்களுக்காகவே ஊழியம் செய்வேன் என்று லட்சியம் வைத்து ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறாங்க தெய்வம். இரவு பகல் பாராது, அதுக்கு நீ நன்றி உள்ளவனாக இரு அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. இது ஆறாவது பாயிண்ட். இப்போ அடுத்து ஏழாவது பாயிண்ட் என்னன்னு பார்ப்போம். வரம்பு கோடற்ற வயதுடைய கிரணோதய உடம்பு உயிர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உயிருக்கு அழிவு இருக்கா அப்படின்னு கேட்டால் அழிவு இல்லை அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அந்த உயிரானது வரம்பு கோடற்ற வயதுடையது அப்படிங்கிறாங்க. அதுக்கு இப்போ நமக்குள்ளே நூறு வருஷம் தங்குது, நம்ம பிறந்ததுலேருந்து நூறு வருஷம் நமக்குள்ளே தங்குது. நம்ம அதை கொடுமைப்படுத்தினோம்னா ஐம்பதுலேயும் போகும், அறுபதுலேயும் போகும், எப்படினாலும் போயிடும். அது அது கொடுமைப்படுத்தாமல் வச்சுருந்தோம்னா நூறு வருஷம் அது இங்கே தங்குது. அதன் பிறகு நம்ம அதுக்குள்ளே என்னெல்லாம் பதிவு செஞ்சோமோ, எப்படிலாம் நம்ம வாழ்ந்தோமோ அதை பொறுத்து அது ஒன்று எக்கோடி காலமும் மீளா நரகத்துக்கு போகுது, அல்லது எக்கோடி காலமும் மீளா துன் சொர்க்கத்துக்கு போகுது. அப்போ நம்முடைய புள்ள ஒன்று இருக்குது அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணுவோம், நல்லபடியாக படித்து நல்ல இடத்துக்கு வேலைக்கு போகணும், நல்லா இருக்கணும்னு நினைப்போம்ல. அதுபோல் நம்முடைய உயிரும் நல்லபடியாக எக்கோடி காலமும் போய் சொர்க்க பதவியில் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படணும். அப்போ இந்த உயிரை நாம் இங்கே பாதுகாப்பாக நன்மையாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ நிறைவாக தெய்வம் எட்டாவது பாயிண்ட் நமக்கு என்ன சொல்லித் தர்றாங்க அப்படின்னா, உணர்ச்சி உணவு சுவையுடன் எடுத்து ஊட்டி கொண்டிருக்கின்ற இணை துணையான உயிர் அப்படின்னு தெய்வம் சொல்லித்தர்றாங்க. அப்போ நாம் ஒரு விஷயத்தை உணர்றோம், உணர்ச்சி. இப்போ நம்ம உடலில் உடல் வழியாக நம்ம உணர்றோம்னு வச்சுக்கோமே. அப்போ உயிர் இருந்தால் தானே அதை நீங்கள் உணர முடியும். ஏதோ ஒரு இன்பம்னு அனுபவிக்கிறோம், அப்போ உயிர் இருந்தால் தான் அதை அனுபவிக்க முடியும். ஒரு உணவு சாப்பிட்றோம், அது நம்ம உணவு வந்து அந்த சுவை எங்கே போய் சேர தெய்வம் அழகாக குறிப்பிட்டு காட்டுவாங்க பாருங்கள்.
அந்த திருவள்ளி வசனத்தில் சொல்லுவாங்கள்ல, நீ போய்கிட்டு இருக்கிற ரோட்டில் மாம்பழமும் விற்கிது, வெள்ளரி பழமும் விற்கிது. நீ போய் மாம்பழம் கொஞ்சம் விலை கூட இருக்குது, வெள்ளரி பழம் விலை சல்லுசாக தான் இருக்குது, கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வெள்ளரி பழம் உடலுக்கு குளிர்ச்சி, கொழுப்பு, நார் சத்து இருக்குது, எல்லாமே இருக்குது. வெள்ளரி பழம் உடலுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் மாம்பழம் உடலுக்கு சூடு, கெடுதல், ஆனால் விலையும் கூட. ஆனால் நீ போய் ஏன் மாம்பழத்தை வாங்குற, ஏன் வெள்ளரி பழத்தை வாங்க வேண்டியதானு கேட்பாங்க தெய்வம். என்னுடைய பணம் வீணாக போகணுன்னு யாரும் நினைக்கிறது இல்லை. என்னுடைய பணம் அதிகமாக செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு உடலுக்கு ஏதோ ஒன்று மாம்பழத்தினால கெடுதல் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளரி பழத்தை வாங்காமல் மாம்பழத்தை வாங்குறது எதுக்குன்னா, அதில் ஒரு சுவை அதிகமாக இருக்குது. மாம்பழம் சாப்பிடும்போது சுவையாக இருக்குது. அப்போ மனிதன் அந்த சுவை வந்து அவனுக்குள்ளே எங்கேயோ போய் தட்டுதில்ல, அது தட்டுறதுனால தானே அவன் காசு செலவு பண்ணாலும் பரவாயில்லன்னு மாம்பழம் வாங்குறான். அந்த தட்டும் இடம் எதுன்னு கேட்பாங்க தெய்வம். அப்போ சுவை அப்படிங்கிறத நாம் எதன் மூலமாக உணர்றோம்? உயிர் இருப்பதனால தான் உணர்றோம். அப்போ உணர்ச்சி, உணவு, சுவை இது மூணுமே எது மூலமாக உனக்கு வருது அப்படின்னா இந்த உயிர் இருப்பதனால தான் உனக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இப்படி எட்டு பாயிண்ட் நமக்கு தெய்வம் ரொம்ப அற்புதமாக இறக்கி அருளியிருக்காங்க. நம்ம இது எல்லாத்தையும் அப்படியே மைண்டில் வச்சுக்கணும், தெய்வம் நமக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதன் பிறகாவது நாம் நம்முடைய உயிருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். அது இரவு பகல் பாராமல் உழைக்குது, நம்ம நம்மளுக்கு இன்பம் கொடுக்கணுன்னே உழைக்குது, நமக்கு உழைக்கணுன்னே லட்சியம் வச்சு உழைச்சிக்கிட்டு இருக்குது. நம்ம அதை நல்லபடியாக வச்சுக்கணும். இதில் ஒரு சிக்கல் இருக்குது, என்னென்னா நமக்குள்ள மனம் அறிவுன்னு ரெண்டு இருக்குது. அந்த அறிவு அந் நம்முடைய உயிரை காப்பாற்றுவதற்காக போராடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த மனம் சத்தம் இல்லாமல் அந்த உயிரை அழிப்பதற்காக போராடிக்கிட்டு இருக்கு. நாம் எது கூட நிற்கணும்? அறிவு கூட நிற்கணும். அப்போ அந்த உயிர் காப்பாற்றப்படும். மனம் என்ன பண்ணுது? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உயிரை எப்படியாச்சும் கொல்லணும், இவனுக்குள்ளே இருந்து இந்த உயிரை விரட்டிடணும். அதுதான் அதோட நோக்கமாக இருக்குது. எல்லா மனிதனுக்கும் தெரியும், தீங்குகள் செஞ்சோம்னா தீங்குகள் வந்து சேரும்னு தெரியும். தெரிஞ்சும் ஏன் செய்கிறான்? ஏன்னா அவன் மனம் அவனுக்குள்ளே இருந்து அப்படி செயல்படுத்துது. நீ சீக்கிரம் செய்டா, எதையாச்சும் சீக்கிரம் ஏதாச்சும் தப்பு செய்டா, சீக்கிரம் ஏதாச்சும் ஒரு தவறுகளை கற்றுக்கூடா, அப்போ தான் என் வேலை முடியும், இந்த உயிர் உனக்குள்ளேருந்து ஓடும் அப்படின்னு மனம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தெய்வம் நமக்கு ரொம்ப அற்புதமான பாடமாக எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம உயிரை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்குவோம். நம்ம உயிர் ஒரு குழந்தை போல் நமக்குள்ளே இருக்குது, அது வேறு யாருமற்றதாக இருக்குது. நம்ம உலகத்தில் யாராச்சும் நினச்சிக்குவோம், எனக்குன்னு யாருமே இல்லைங்க அப்படின்னு. இந்த வார்த்தை இனிமேல் எப்பயுமே யாரும் எங்கேயும் சொல்லக்கூடாது. எனக்குன்னு யாருமே இல்லை, எனக்குன்னு யார் இருக்கா? ஏன்பா உனக்குன்னு யாருமே இல்லையா? உனக்குன்னு ஒரு உயிர் உனக்குள்ள சதா சர்வகாலமும் வேலை செஞ்சிட்டு இருக்குப்பா, உனக்குன்னு உன்னுடைய உயிர் இருக்குப்பா. இதை நம்ம தெய்வம் நமக்கு சொல்லித்தந்தால் ஒழிய வேற யாரும் சொல்லித்தர முடியாது. அதனால இந்த மாதிரி சிந்தனையே நமக்கு இருக்கக்கூடாது. எனக்குன்னு யார் இருக்கா, எனக்குன்னு யார் இருக்கா.
நமக்குன்னு யாருமே வேண்டாம், நமக்கென்று உயிர் இருக்கு உள்ள, அந்த உயிருக்கு துணையாக அறிவு இருக்குது, அந்த அறிவாக நம்ம தெய்வம் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தெய்வம் தெய்வம் அறிவாக நிற்கிறாங்க. அந்த அறிவு நம்ம உயிரை பாதுகாப்பதாக இருக்குது. அந்த உயிர் நமக்கு துணையாக நமக்கு சதா சர்வகாலமும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த பதிவு நாம் படித்து முடித்த இன்று முதல் நம்ம எல்லோருமே புதியவர்களாக மாறுறோம். ஏ சதா நேற்றிருந்த நான் வேற, இன்னிலிருந்து நான் வேற. நான் எப்போயாச்சும் கவலைப்பட்டேன்னா நான் என்னுடைய உயிரை சிதைக்கிறேன். நான் எப்படியாச்சும் துன்பப்பட்டேன்னா என் உயிரை சிதைக்கிறேன். நான் கோவப்பட்டு ரொம்ப கத்துறேன், ரொம்ப டென்ஷன் ஆகிறேன், என் உயிர் உள்ளேருந்து துடிக்குது அப்படின்னு நினைக்கணும் எல்லாருமே. நான் ரொம்ப கோவப்பட்டு கத்தும் பொழுது என் உயிர் எனக்காகவே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த உயிர் உள்ளே துடிக்குதப்பா, எப்படியா பண்ணுறது, நான் எப்படியெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ நல்லா இரேன், ஏன் அமைதியானவனாக, ஆனந்தமானவனாக, உற்சாகமானவனாக, சந்தோஷமானவனாக இரேன், ஏன் இப்படி கோபம், கவலை, கஷ்டம் இப்படியே கஷ்டப்படுத்துகிறேன்னு உயிர் அதுக்கு கேட்கவும் தெரியாது. பாவம் அது நம்பி நமக்குள்ளே இருக்குது. அது வந்து நம்ம இன்பத்தை அனுபவித்தாலும் அது எதுவும் சொல்ல போகிறதில்ல, துன்பத்தை அனுபவித்தாலும் அது எதுவும் சொல்ல போகிறது கிடையாது, நம்ம என்ன பண்ணாலும் அது எதுவும் சொல்ல போகிறது கிடையாது, நம்மளை எதிர்த்தே அது பேச போகிறது கிடையாது. இப்படி ஒருத்தரை நம்ம பார்க்க முடியுமா? நமக்குள்ளே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இப்படி ஒரு விசுவாசமான ஒரு ஊழியரை நம்ம பார்க்க முடியுமா? அந்த ஊழியர் தான் நம்முடைய உயிர். அதை நீங்கள் நல்லபடியாக வச்சுக்கோங்கன்னு தெய்வம் நமக்கு அறிவுரை சொல்கிறாங்க வேதத்தில். அதனால இனிமேல் நாம் எல்லோருமே உயிரை நல்லபடியாக வைத்துக்கொண்டு நம்ம தெய்வம் என்ன சொல்லி தந்திருக்காங்களோ அதன்படி நடந்து நம்முடைய உயிருக்கு உண்மையானவனாக, உயிர் எப்படி நமக்கு வேலை செய்கிறதுக்கு லட்சியத்தோடு இருக்குது, அது மாதிரி இன்று முதல் நாம் அதை நல்லா வச்சுக்கிறதுக்கு லட்சியமாக எடுத்துக்கொண்டு தெய்வ உத்தரவுப்படி ரொம்ப மகிழ்ச்சியாக ஆனந்தமாக அந்த உயிரை வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது நம்மளை விட்டு எங்கேயும் போகாது, எப்பயும் நமக்கு ஊழியம் செஞ்சுட்டு நம்ம கூடவே இருக்கும் இறுதி நாள் வரைக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்குவோம் என்று கூறி முத்தி பெறை மீண்டும் தொடரும். இந்த வாரத்திற்கான வேத பகுதி ஓதுவதுடன் அடுத்த பகுதியில் நாம் சந்திக்கலாம். நமஸ்காரம். ஆதியே துணை. ஆண்டவர்கள் மான்மியம் ஜீவசிம்மாசன பருவம். திருப்புத்தூர் அறுபத்து மூவர் மடத்து முகப்பில் காலை இளநேரத்தில் பேசிய பிரசங்கத்தின் தொடர்ச்சி. உலகத்துக்கு பரோபகார நன்மை செய்கிறேன் என்ற வேலை வெட்டி செயல்கள் பூர்த்தியாகாத அரைகுறையாக இருக்கிறது. அதை முடிவுக்கு கொண்டு வருகிறதானது மகா அவசியமான பரோபகார கைங்கரியம் என்று நீர் முழக்கிக் கொண்டு அல்லோகல்லமாக அலறி விரித்து கட்டிருப்பினும் உயிரானது உன் தனது உபகரிப்பினை கவனிக்காமலும் இப்பேற்பட்ட உன்னை கூட சரி பண்ணி சட்டை பண்ணாமலும் எழுந்து உன்னை விட்டு பிரிந்து புறப்பட்டு போய்விடுகிறது என்பது நன்றாய் நிச்சயமாய் நீங்கள் எல்லோரும் தெரிந்திருக்கின்றவர்கள். ஆதலினாலேதான் கைதேர்ந்த வல்ல பண்டிதர் என்று சொல்வோரை ஆய்ந்து தேடி கண்டெடுத்து பணம் கொடுத்து கெஞ்சி தாங்கி தடுக்கிட்டு பாடாப்படும் அகண்ட பார் உலகிறே.
உயிருக்காக வேண்டியே இவ்வரும்பாடுபடுகின்ற அன்புடைய உயிரை, எல்லா சீரு சிறப்புகளும் தருகின்ற உயிரை, சர்வ வலதும் ஆண்மையும் தருகின்ற உயிரை, எல்லா கல்வி கலை கண் காட்சியும் தருகின்ற உயிரை, சர்வ மதிப்பு குதிப்பு மகிழ்ச்சியும் தருகின்ற உயிரை, எல்லா இன்ப இச்சைகளும் தர உனக்கு இரவு பகல் ஓயாது ஊழியம் செய்து கொண்டிருந்த இளஞ்சிய லட்சிய உயிரை, வரம்பு கோடற்ற வயதினுடைய கிரணோதய உடம்புயிரை, உனக்கு உணர்ச்சி உணவு சுவையுடன் எடுத்து ஊட்டிக் கொண்டிருந்த இணை துணையான உயிரை, அதனை கண்டு தரிசனை பண்ணி நீ அதன் மூலமாக சிரஞ்சீவித்தனம் பெறுவதற்கு ஒரு நாள் ஒரு பொழுதாவது மறந்தா போலேனும் இச்சை வராமல் இருப்பதற்கு காரணம் என்னத்தினாலே என்று இப்போது நீங்கள் எல்லோரும் என்னை நோக்கி கேட்டதாக வைத்துக்கொள்வோம். அவ்வாறு கேட்கும்போது சொல்லத் தெரியாத தேறலாக மனித கோலத்தில் நான் இருக்கலாமா பிறப்பரே?